நம்ம இப்போ ட்ரிப்பை நாகர்கோயிலில் ஸ்டார்ட் பண்ணி உடுமலைப்பேட்டை, உடுமலைப்பேட்டையிலேருந்து சின்னார் வனவிலங்கு சரணாலயம், அங்கிருந்து தான் தூவான அருவியை ரீச் பண்ண முடியும். Hi guys, welcome back Explorer vlog. நாம இன்னைக்கு கேரளாவில் இருக்கிற தூவான அருவியை தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தமிழ்நாட்டோட 9/2 செக் போஸ்ட். ஸோ இந்த செக் போஸ்ட்டை தாண்டி தான் நம்ம தூவானம் வாட்டர் ஃபால்ஸ்க்கு போக முடியும். இது எங்கே எக்ஸாக்டாக இருக்குன்னா, கேரளா மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் Marayoor பக்கத்தில் இருக்கிற ஆலம்பட்டிங்கிற ஊரில் தான் இருக்குது. இதை Alampatti tribal trekkers eco spot அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அழகான அட்வென்ச்சரான ஒரு த்ரில்லிங்கான ஒரு ஸ்பாட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த trekking கை சின்னார் வனவிலங்கு துறையினர் அரேஞ்ச் பண்ணி தராங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு 300 ரூபாய் பே பண்ணிங்கன்னா நம்ம கூட ஒரு கைடையும் அனுப்பி விடுவாங்க. அவங்க உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட details, address, phone number, email address, ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை கம்ப்ளீட்டாக ஃபில்லப் பண்ணி அதுக்கப்புறம் தான் நமக்கு டிக்கெட்டே கொடுப்பாங்க. அந்த டிக்கெட்டெல்லாம் வாங்கி நம்ம பெர்மிஷன் கிடச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம உள்ளேயே போக முடியும். நாம் இப்போ trekking ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த trekking பற்றி சொல்லணும்னா கிட்டத்தட்ட 3லேருந்து 4 கிலோமீட்டர் உள்ளே நடந்து போய் தான் அந்த அருவியை ரீச் பண்ண முடியும். போகிறதுக்கு 1 மணி நேரம், வர்றதுக்கு 1 மணி நேரம், அந்த அருவியோட அழகை பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நம்ம ஒதுக்க வேண்டியிருக்கும். ஒரு வாட்டி உள்ளே போய் அந்த அருவியோட அழகையும் இயற்கையும் ரசிச்சிட்டோம்னா வர்றதுக்கான வாய்ப்பே இருக்காது. நம்ம மனம் அங்கேயே தான் சுற்றிட்டே இருக்கும்.
I got a premonition, I'm dreaming you and I.
இப்போ பார்த்தீங்களா எப்படி இது நல்லா இருக்காங்க? செம்மையா இருக்கா?
செம்மையா இருக்கு. போய் பாருங்க, செம்மையா இருக்கு.
Call me whenever you feel lonely. And when you need to cry, I'll be by your side. Call me whenever you need someone, babe. And when you need to escape from a thousand fires, I'm gonna kiss you wherever you are. And I'm gonna miss you, I will never
வா, வேற லெவல்யா. What a beautiful.
இந்த மாதிரி ஒரு 4 கிலோமீட்டர் நடந்து ஒரு அழகான அருவியை பார்க்க போகிறது இதுதான் முதல் தடவை. போகிற வழி முழுக்க பாறைகளும் கல்லுகளுமா இருக்குது. அதனால வந்து வழுக்கிறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. அதனால் நீங்கள் வந்தால் கூட ரொம்ப கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மரத்துக்கு மேலே தங்கும் விடுதியை அமைச்சு வச்சுருந்தாங்க. இப்போ அது வந்து ரொம்ப பாழடைஞ்சு ரொம்ப மோசமான நிலைமையில இருந்துச்சு. அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யானை நடமாட்டம் ஜாஸ்தி இருக்கனால அந்த இடத்த இப்போ மாற்றிட்டாங்க. இப்போ அதை அந்த இடத்துலேருந்து வேற ஒரு இடத்துக்கு மாற்றி கொண்டு போயிட்டான்னு சொல்கிறாங்க.
புள்ளி ஒடிச்சு போடாத.
பொதுவாக trekking சொன்னாலே பெண்கள் குழந்தைகள் வரவே மாட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய இருக்காங்க. நிறைய பெண்கள் குழந்தைகள் தான் trekking வராங்க. அந்த adventure த்ரில்லை வந்து அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கிறாங்க.
ஸோ பார்த்தீங்கன்னாலே தெரியும், இதுதான் யானையோட சாணம். இங்கே பார்த்தவங்க எவ்வளோ இருக்குன்னு. இங்கே யானைகளோட நடமாட்டம் வந்து இங்கே அதிகமாக இருக்கும்.
இப்படித்தான் நான் ரோட்ல போறப்போ பச்சை ஒண்ணு இருந்தது. அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி. நல்ல வேளை நான் அதை மிதிக்கல.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம நடந்து போய் தான் அந்த அருவியை பார்க்கணும். ஸோ அடர்ந்த காட்டுக்குள்ளே சூப்பராக நம்ம வந்து forest இல் adventure trekking போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே வந்து யானைகள் வந்து வேறு காட்டு மாடுகள்லாம் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ இதுவரை எங்கள் கண்ணுக்கு படலை. ஸோ பட்டுச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த அருவி சின்னார் வனவிலங்கு சரணாலயத்திற்கு உள்ள இருக்கிறதுனால போற வழியில காட்டு விலங்குகள் நிறைய பார்க்க முடியும். முக்கியமா யானை, காட்டு மான்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு.
நம்ம பார்த்தீங்கன்னா தூவானம் அருவிக்கு வந்து காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம கூட இருக்கிறது அண்ணா, உங்க பேர் விஷ்ணு. ஸோ அவர் தான் வந்து நமக்கு இந்த இடத்த காட்ட போகிறாரு. ஸோ இங்கே என்னெல்லாம் இருக்குண்ணா?
திடீர்னு எப்படி கேட்டீங்கன்னா என்ன சொல்லணும்?
இல்லை டெய்லி டெய்லி வந்துட்டு போவீங்க என்னங்க?
எலிஃபண்ட்டு, பைசன், டியர் இருக்கும்.
ஓகே ஓகே. யானை, காட்டெருமை, அதே மாதிரி அது என்னது கரடி எல்லாம் இருக்கும். திடீர்னு ஒரு யானையோ ஏதோ வந்து நான் என்ன பண்ணணும்?
வர இப்போ கேட்டால் முடியாது, ஆயுதமே இல்லை.
கையில ஏதாவது வச்சிருக்கீங்களா ஆயுதம்? ஏதாவது ஆயுதம் இல்லை, ஓட தான் செய்யணும்.
பொசுக்குன்னு இவ்வளவு பெரிய கத்திய உருவிட்டியா? எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம்.
அவங்க கிட்ட கேட்டோம் நாங்க, இப்போ திடீர்னு யானையோ புலியோ காட்டு விலங்குகளோ ஏதாச்சும் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டோம். அதுக்கு அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, யானையோ இல்ல காட்டு விலங்குகளோ வருதுன்னா அது முதல்ல சிக்னல் கொடுக்கும் நமக்கு அப்படின்னு சொன்னாங்க. இவங்க எந்த அளவுக்கு இயற்கையோட காடுகளை நேசிச்சு அதோட ஒன்றி வாழ்றாங்கிறது புரியுது.
Of love into my conditions, I got you on my mind. You were stuck in my head.
போற வழி முழுக்க அடர்ந்த காடு, சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா பெரிய மரங்கள், சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப மலையேறுற மாதிரி நமக்கு தெரியும். சில இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம வந்து பள்ளத்தாக்குல இறங்கி நடக்கிற மாதிரி தெரியும். அதனால வந்து ஒரு பயங்கரமான ஒரு த்ரில்லிங் கலந்த ஒரு adventure ட்ரெக்கிங்கா இருக்கும் அது.
ஒரு அருவியை பார்க்க போறதுக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2 ஆறு ஒரு மிகப்பெரிய ஒரு காடையை வந்து கடந்து போக வேண்டியிருக்கு. பாருங்க, ஆர்ப்பரித்து கொட்டக்கூடிய ஆறு எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த ஆற்றை கடந்து தான் போகணும். ஸோ ஆல்ரெடி ஒரு ஆற்றை கடந்து வந்துட்டோம், இது ரெண்டாவது ஆறு. ஸோ வாங்க இதை கடந்து போவோம்.
நம்ம போற பாதையை பாத்தீங்கன்னா பாம்பாட்டுல இருந்து தான் இந்த அருவி உற்பத்தி ஆகுது. அப்படியே காடு வழியா மலையூர் போகுது. ஸோ இந்த பாம்பாட்டோட குறுக்க தான் இந்த தூவான ஃபால்ஸே இருக்கு. நம்ம போற பாதையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஆறு தாண்டி சாகச முறையில தான் கடந்து போக வேண்டிய நிலைமையில இருக்கு. நம்ம கரையோரமாக தான் நடந்து போறதுக்கான வாய்ப்பும் இருக்கும். நம்ம காட்டுக்குள்ள இருந்து அந்த ஆற்று கரையோரத்துல தான் நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம்.
காலங்காத்தால போனோம்.
காலையில் 10 மணிக்குள்ளே போனீங்க, இப்போ தான் வரீங்களா ரிட்டர்ன்?
ஒவ்வொரு ஆறையும் நம்ம கிராஸ் பண்ணும்போது ஒரு த்ரில்லிங்கான ஒரு ஃபீலிங் கிடைக்கும் நமக்கு. ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு சாகச முறையில் தான் நம்ம அதை கடக்க வேண்டியது இருக்கும்.
ஸோ இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இதுதான் வைல்டு மேங்கோ ட்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் சொன்னார். இருக்கிறதுல மிகப்பெரிய மாங்காய் மரம். ஆக்சுவலி நம்ம ஊர்லலாம் மாங்காய் மரம்னா ஒரு 4 கொப்பு இருக்கும், வீட்டு மாடியாளவு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வானளவு உயர்ந்து நிற்குது. இதுதான் பாருங்க காட்டெருமையோட கால் தடமா. என்னங்க இது பார்த்தா வந்து ஒரு 2 அடிக்கு உள்ள இறங்கியிருக்கு. ஒரு படத்துல பேய் இறங்கும் அந்த மாதிரி இறங்கியிருக்கு.
உண்மையிலேயே இந்த இடத்துக்கு வந்துட்டு போறதுக்கு மனசே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஒரு செமையான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். நடுக்காட்டில் இப்படி தனியாக நடக்கிறது ஒரு தனி அனுபவம் தான். அதுக்கு தனியாக தைரியமும் வேணும். உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இந்த trekking வந்து ஒரு செமையான ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் தான் எனக்கு. நிறைய trekking போயிருக்கோம் காட்டுக்குள்ளே. ஆனால் முதல் முதல் முறையாக வந்து ஒரு கைடோட ஒரு காட்டுக்குள்ளே ஒரு trekking போகிறது இதுதான் முதல் முறை. ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். இப்போ நம்ம பார்க்கும்போது தூவான அருவியோட அழகு தெரியுது. அருவியோட சவுண்டை மட்டும் கேளுங்க. அந்த அளவுக்கு ஆர்ப்பரிச்சுட்டு இடி முழக்கத்தோட கொட்டுதுன்னா பாருங்க. இப்போ நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கனால குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. நீரோட்டமும் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. நீரோட்டம் மிதமாக வந்துச்சுன்னா நீங்கள் குளிச்சு என்ஜாய் பண்ணலாம். ஆண்களுக்கு இணையாக பெண்களும் இப்போ trekking நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு தான். ஏன்னா நம்ம கூட ஒரு கைடு தான் ரொம்ப முக்கியம். அவர் அவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறாரு நமக்கு. கீழே இருந்து மேலே கொண்டு போயிட்டு திருப்பி மறுபடியும் கீழே கொண்டு விடுறது வரைக்கும் அவ்வளோ பாதுகாப்பாக இருக்காங்க. அவங்க வேற யாரும் இல்லை, அவங்க பழங்குடியினர் மக்கள் தான். நம்ம வனத்துறையினர் அவங்கள வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணி அவங்க நல்லா ட்ரெயின் பண்ணி ஒரு அழகான சுற்றுலா தலமாக இதை மாற்றிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு காடோட அருமை தெரியும், காட்டோட சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்கள் தெரியும். எப்போ விலங்குகள் வரும், எப்போ அதோட சிக்னல்ஸ் கிடைக்கும், எப்போ எந்த இடத்துல நீரோட்டம் நிறையா இருக்கும், எந்த இடத்துல வழுக்கு நிறையா இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு தான் நிறைய தெரியும். ஸோ அதனால அவங்களே நம்ம தேர்ந்தெடுத்து அவங்கள தான் கைடாகவும் பயன்படுத்துகிறாங்க. அதனால நமக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. என்ன ஒரு ஹெல்ப்னாலும் அவங்க பண்ணுறாங்க. அதுவே ஒரு பெரிய விஷயம். trekking க்கு நிறைய பெண்கள் இங்கே வர்றதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த அருவியை பார்க்குறது தான் நம்ம வந்து இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் நடந்து கஷ்டப்பட்டு இருக்கோம். உண்மையாகவே ஒர்த்தபுளான ஒரு trekking தான். ஏன் அப்படின்னா அருவி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பயங்கரமாக இடி முழக்கத்தோட ஆறு பெருக்கிட்டு இருக்கு. அது பாருங்க. அது மட்டும் கிடையாது, இந்த இடத்த ஃபுல்லாக பாருங்க நீங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குளிக்க அலோடு கிடையாது. எதனால அப்படின்னா தண்ணி ரொம்ப அதிகமாக வருது. இல்லைன்னா குளிக்க அலோட் பண்ணுவாங்க. ஒரு மாதிரி நடு காட்டுக்குள்ளே இருக்கணும். சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அடர்ந்த மரங்கள், நடுவில் ஒரு அருவி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வேற எதுவுமே வேணாம், சொர்க்கம் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
முதல் நாள் நம்ம தூவானம் அருவியை சுற்றி பார்த்துட்டோம். நாளைக்கு ரெண்டாவது நாள் நம்ம காந்தலூரை சுற்றி பார்க்க போகிறோம். காந்தலூர் முழுக்க பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சரான ட்ரிப்பு தான். அதுலேயும் முக்கியமாக ஜீப் சஃபாரி தான் அதில் ஸ்பெஷல். ஸோ அதோட ப்ரோமோ வீடியோவும் இப்போ நீங்கள் பாருங்கள்.
உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இந்த trekking வந்து ஒரு செமையான ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் தான் எனக்கு. நிறைய trekking போயிருக்கோம் காட்டுக்குள்ளே. ஆனால் முதல் முதல் முறையாக வந்து ஒரு கைடோட ஒரு காட்டுக்குள்ளே ஒரு trekking போகிறது இதுதான் முதல் முறை. ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம்.